lal salaam, அதாவது இந்த படத்தை லைகா புரொடக்ஷன்ஸ் பிரம்மாண்டமாக தயாரித்துள்ளார்கள். அதே சமயம் இந்த படத்தோட இயக்குனர் aishwarya rajinikanth என்பவர் தான். அவர் வந்து தனுஷின் முன்னாள் மனைவி, நம்ம super star ரஜினியோட மூத்த மகள். இப்படிலாம் சொல்கிறத விட ஏற்கனவே இரண்டு படங்களை இயக்கியவர் அப்படின்னு சொல்லணும். தனுஷ் வச்சு மூன்று, கௌதம் கார்த்தி வச்சு வைராஜாவை அப்படிங்கிற படங்களை இயக்குவீங்க. ஸோ இந்த படம் பார்த்தீங்கன்னா vishnu vishal, vikranth இந்த ரெண்டு பேரை வச்சு ஆரம்பித்தாங்க. சர்ப்ரைஸாக பார்த்தீங்கன்னா நம்ம super star rajini அவர்கள் இந்த படத்தில் ஒரு கேமியோ பண்ணுறாரு அப்படின்னாங்க. இல்லை இல்லைப்பா கஸ்ட் ரோல் பண்ணுறாரு, சில காட்சிகள்லாம் வருவார் அப்படின்னாங்க. சொல்லி வச்ச மாதிரியே டீசர் இதெல்லாம் பார்க்கும்போது சில காட்சிகள் rajinikanth வராரு. ஆனால் இப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இது வந்து முழுக்க முழுக்க ஒரு rajini படமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நிறைய பேர் நினச்சிட்டாங்க. ஸோ போஸ்டரில் ரஜினிக்கு முக்கியத்துவம் எல்லாம் இருக்கும்போது எல்லாருமே அப்படி நினைக்கிறது வாஸ்தவம் தான், இல்லைன்னு சொல்ல. அதனால் இந்த படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு நினச்சாங்க. ஆனால் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகலை. ஏன்னா இது வந்து கஸ்ட்ரோல் தான் அப்படிங்கிறத தெளிவாக இருந்திருக்காங்க. அதனாலேயே வந்து பொங்கல் ரிலீஸ் பண்ணால் பிப்ரவரி ஒன்பது தள்ளி போட்டாங்க. ஆனால் பாருங்கள், பிஸ்னஸ் மட்டும் rajini படத்துக்கு என்ன பிஸ்னஸ் இருக்குமோ அது அப்படியே lal salaam படத்துக்கும் பண்ணிட்டு இருக்காங்களாம். ஸோ இது குறித்து தான் சினிமா ஆர்வலர்கள் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியான தகவலை சொல்கிறாங்க. இது மிகப்பெரிய ஆபத்து. படம் முழுக்க rajini இருப்பார். ஒரு jailer இல் பார்த்த மாதிரி rajini எதிர்பார்த்து வந்தவன் ஒரு சில காட்சிகளுமே rajini இருந்தார்னா நிச்சயமாக ஏமாற்றம் அடைவான். அது வந்து மிகப்பெரிய ஆபத்தாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் சொல்லப்போனால் குசேலன் அப்படிங்கிற படம் நம்ம கே பாலச்சந்தர் தயாரிப்பில் சந்திரமுகி வெற்றி கூட்டணியான பி வாசு, நம்ம super star rajinikanth, நயன்தாரா, வைகை புயல் வடிவேலு இவங்க எல்லாரும் சேர்ந்து நடித்த படம் தான் அந்த குசேலன். அதே மாதிரி மலையாள படத்தோட ரீமேக்கு, கதவரையும் போல் படத்தோட ரீமேக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த படம் rajinikanth அவர்கள் சில காட்சிகள் மட்டும் தான் வராரு அப்படிங்கிற விஷயமே ரசிகர்களுக்கு தெரியாது. ஆனால் rajinikanth அவர்கள் அப்போவே வந்து தயாரிப்பாளரையும் குறிப்பாக டிஸ்ட்ரிபியூட்டர்ஸையும் கூப்பிட்டு தெளிவாக சொன்னார், இங்கே பாருங்கள், நான் சந்திரமுகி மாதிரி படம் முழுக்க வர கிடையாது, நான் வர்றது ஒரு சில காட்சிகள் தான், கெஸ்ட் ரோல் தான், நீங்கள் இவங்க சொல்கிற தொகையை நம்பி வாங்கி ஏமாந்துடாதீங்க, கரெக்டான தொகையை வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தயாரிப்பாளர்டையும் தயவு செஞ்சு கரெக்டான தொகைக்கு வந்து படத்தை வந்து வீங்க, அதிகமாக விற்று நீங்கள் கல்லா கட்டிடுவீங்க, அவங்க வந்து மிகப்பெரிய ஏமாற்றத்துக்குள்ளாயிருவாங்க தியேட்டர்காரங்க டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் அப்படின்னு படித்து படிச்சுன்னு சொல்லியும் கேட்காம சந்திரமுகி படத்தை எப்படி பிஸ்னஸ் பண்ணாலும் அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணி அந்த படம் வந்து பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஏமாற்றம். படம் முழுக்க rajini வள்ளியே அப்படின்னு கடுப்பாகி பார்த்தீங்கன்னா அந்த படத்தையே நிராகரிச்சாங்க. மிகப்பெரிய டிசாஸ்டர் ஆயிடுச்சு குசேலன். கிட்டத்தட்ட அப்படி ஒரு ஆபத்து இந்த lal salaam படத்துக்கு வந்துடக்கூடாதுன்னு rajini அவர்களே வந்து நினைக்கிறாரு. ஸோ அதனால் வந்து இப்போ வந்து கஸ்ட்ரோல் தான் அப்படிங்கிறத தயவு செஞ்சு திரும்ப திரும்ப ப்ரொமோஷனில் சொல்லுங்க அப்படிங்கிற வேண்டுகோளை rajini அவர்கள் சொல்லியிருக்காராம். ஸோ கேபி அவர்கள் வித்தாலயா நிறுவனம் பண்ண அதே தப்பை லைகா ப்ரொடக்ஷன்ஸ் பண்ணிடக்கூடாது. ஸோ என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.